வேலும் மயிலும் சேவலும் துணை. கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்ற போது அங்கு கூடியிருந்தவர்களின் பாரம் தாங்காமல் பூமியின் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயரத் தொடங்கியது. பூமியின் நிலையை சரிப்படுத்த சிவபெருமான் அகத்தியரை தென் திசையில் இருக்கும் பொதிகை மலைக்கு அனுப்பி தனது திருமண கோலத்தை அங்கு காட்டுவதாக வாக்களித்தார். பொதிகை மலை வந்து அருவியில் நீராடிவிட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்குச் சென்றார். அது வைணவக் கோவிலாகையால் அகத்தியர் கோவிலுக்குள் செல்ல தடை விதித்தனர். மிகுந்த கவலையுடன் குற்றாலம் அருகில் இருக்கும் இலஞ்சி சென்று முருகப்பெருமானை வழிபட முருகப்பெருமான் அகத்தியரை வைணவர் வேடத்தில் கோவிலுக்குள் சென்று சிவபெருமான் திருமணக் கோலத்தை காணலாம் என கூறினார். கோவிலுக்குள் சென்ற அகத்தியர் கருவறையில் இருந்த விஷ்ணுவைக் கண்டு கண்களை மூடிக்கொண்டு சிவனை பிரார்த்தனை செய்தவாறு விஷ்ணு சிலையின் தலையில் தனது கையை வைத்து அழுத்த விஷ்ணுவின் சிலை குறுகி ஒரு சிவலிங்கமாக மாறியது. அகத்தியருக்கு சிவபார்வதி திருமணக் காட்சியும் கிடைத்தது. அகத்தியரால் சிவ திருமேனியாக மாற்றப்பட்டதால் சிவலிங்கத்தின் மீது அகத்தியரின் ஐந்து விரல்களும் பதிந்த அடையாளம் இருப்பதை காணலாம். விஷ்ணுவின் சிலாரூபம் லிங்கமாக மாறியதைப் போல ஸ்ரீதேவியை குழல்வாய் மொழி அம்மையாகவும் பூதேவியை பராசக்தியாகவும் மாற்றியதாக ஐதீகம். இத்தலத்தின் தலவிருட்சமான பலாமரத்தில் வருடத்தில் அனைத்து நாட்களிலும் லிங்கத்தின் வடிவில் பலா காய்ப்பது கலியுக அதிசயம் ஆகும். இத்தல கணபதி வல்லப கணபதி ஆவார். பிரகாரத்திலுள்ள முருகன் கையில் வில்லேந்தியபடி காட்சி தருகிறார். வள்ளி தெய்வானை இருவரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் பார்த்தபடி இருக்கின்றனர். அருணகிரிநாதர் இங்குள்ள முருகப்பெருமான் மீது மூன்று திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். திருக்குற்றாலம் திருப்புகழ். வேதத்திற் கேள்வி யிலாதது போதத்திற் காண வொணாதது வீசத்தில் தூரமிலாதது கதியாளர் வீதித்துத் தேட அரிதானது ஆதித்தற்காய வொணாதது வேகத்துத் தீயில் வெகாதது சுடர்கானம் வாதத்துக்கே அவியாதது காதத்திற் பூயியலானது வாசத்தில் பேரொளியானது மதமூறு மாயத்திற்காயமதாச்சல தீதற்குத் தூரமதாகிய வாழ்வை சற்காரமதாயினி அருள்வாயே. வாழ்வை சற்காரமதாயினி அருள்வாயே. காதத்திற்காயமதாகும் அதீதித்தித் தீதுது தீதன காதற்பட்டோதியுமேவிடு கதி காணார் காணப்பட்டே கொடு நோய் கொடு வாதைப்பட்டே மதி தீதகலாமற்கெட்டே தடுமாறிட அடுவோனே. கோதை பித்தாய் ஒரு வேடுவர் ரூபை பெற்றேவன வேடுவர் கூட்டத்துக்கே குடியாய் வரு முருகோனே. கோதிற்பத்தாரொடு மாதவ சீலச்சித்தாதியர் சூழ்தரு கோலக்குற்றாலம் உலாவிய பெருமாளே. கோலக்குற்றாலம் உலாவிய பெருமாளே பெருமாளே.